வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். தண்ணீர் நில நலத்தால் தக்கோர் குணம் கொடையால் கண் நீர்மை மாறா கருணையால் பெண் நீர்மை கற்பழியா ஆற்றல் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே அறி. இந்த பாடலின் பொருள், நீரானது நிலத்தின் தன்மையாலும் நல்லவர்கள் தன்மையை ஈகையாலும் கண்களின் மேன்மையை நீங்காத கருணை மிகுந்த பார்வையாலும் பெண்களின் சிறப்பை கற்பு நெறி தவறாத நேர்மை பண்பாலும் அறியலாம். இவையே கடலால் சூழப்பட்ட உலகில் வியக்கத்தக்க சிறப்புக்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் என்கிறார் ஔவை பெருமாட்டியார்.